இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன என்பதை பற்றியும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்குமாறு சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் விவரமாக பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கை இல்லாத எவ்வளவோ பேர் ஆலயங்களுக்கு செல்வதில்லையே, அவர்களெல்லாம் நன்றாகத்தானே வாழ்கிறார்கள், நாம் மட்டும் எதற்காக கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற கேள்வி இப்பொழுதெல்லாம் பெரும்பாலான இளம் தலைமுறையினர் மனதில் எழுவதை பார்க்க முடிகிறது. ஆலயம் அமைக்கப்பட்டதன் பின்னணியில் உள்ள விஞ்ஞானத்தை அறிந்து கொண்டால் இந்த கேள்வி இன்றைய இளம் தலைமுறையினரின் நெஞ்சில் இருந்து மறைந்துவிடும். அதன் பின்னர் அவர்களும் தவறாமல் ஆலயத்துக்கு செல்ல தொடங்கிவிடுவார்கள். நம் நாட்டில் பல்லாயிரக்கணக்கான ஆலயங்கள் உள்ளன. அவற்றுள் ஆகம விதிப்படி அமைந்துள்ள ஆலயங்கள் பூமியின் காந்த சக்தி அலைகள் தீவிரமாக அடர்ந்து பாயும் இடங்களில் எழுப்பப்பட்டிருக்கின்றன. பழமையான ஆலயங்கள் அனைத்தும் ஆகம விதிப்படித்தான் அமைக்கப்பட்டுள்ளன. புகழ்பெற்ற திருப்பதி வேங்கடாஜலபதி ஆலயம், பழனி தண்டாயுதபாணி ஆலயம் போன்ற பல ஆலயங்கள் மலை உச்சிகளிலும், புகழ்பெற்ற அகோபிலம் நவ நரசிம்மர் ஆலயங்கள், வெள்ளியங்கிரி சிவ ஆலயம், நைமிசாரண்யம் நாராயணர் ஆலயம் போன்ற பல ஆலயங்கள் காடுகளிலும் அமைந்திருப்பது இந்த காரணத்தினால்தான். வட மற்றும் தென் துருவங்கள் எப்போதும் ஒன்றை ஒன்று ஈர்த்து கொண்டிருக்கின்றன. இதனால் உருவாகும் காந்த மற்றும் மின் அலைகளில் இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும் ஆக்க சக்தி வெளியாகிறது. இந்த பாசிட்டிவ் எனர்ஜி மிக அதிகமாக நிலவும் இடங்களை கண்டறிந்து அந்தந்த இடங்களில் கடவுள் சிலையை பிரதிஷ்டை செய்து அந்த இடத்தையே கர்ப்பகிரகமாக, அதாவது மைய கருவறையாக கொண்டு அதை சுற்றி ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் இந்த ஆலயங்களில் வேத ஸ்லோகங்கள் பொறிக்கப்பட்ட செப்பு தகடுகள் கருவறையின் மூலவர் சிலைக்கு கீழே புதைக்கப்பட்டுள்ள செய்தி பலருக்கும் தெரிந்திருக்கும். இந்த அலைக்கற்றைகள் கோயிலுக்கு சென்று மூலவரை வலப்புறமாக வலம் வருபவர் மீது படிந்து அவரது உடலிலும் ஊடுருவுகின்றன. தவறாமல் கோவிலுக்கு செல்பவர்களின் உடல்கள் இந்த ஆக்க சக்தியை உள்வாங்கிக் கொள்ளும் தன்மையை பெறுகிறது.
நாம் ஆரோக்கியமாக வாழ இந்த பாசிட்டிவ் எனர்ஜி தேவை என்பது அறிவியல் உண்மை. மேலும் கருவறை ஒரு பக்கம் மட்டுமே திறந்து மற்ற மூன்று பக்கங்களிலும் மூடப்பட்டு உள்ளது. இது அங்கு நிலவும் அனைத்து சக்திகளின் தாக்கத்தை பெரிதும் அதிகரிக்கிறது. கர்ப்பகிரகத்தில் ஏற்படும் தீபம் பஞ்சபூதங்களில் ஒன்றான கர்ப்பகிரகத்தில் ஏற்றப்படும் தீபம் பஞ்சபூதங்களில் ஒன்றான அக்னி சக்தியை பரப்புவதுடன் அர்ச்சகர்கள் பூஜை செய்வதற்கு தேவையான ஒளியையும் தருகிறது. ஆலயங்களில் எழுப்பப்படும் மணி யோசையும் ஓதப்படும் பிரார்த்தனை மந்திரங்களின் அதிர்வலைகளும் பக்தர்களின் மனதை அலைப்பாயாமல் தடுத்து அவர்களின் முழு கவனத்தையும் மூலவரின் பால் ஈர்க்கின்றன. இந்த சூழ்நிலையில் மனதில் நிலவும் தனிப்பட்ட பிரச்சனைகள் மறைந்து போகின்றன. மன அழுத்தமும் குறைகிறது. சுவாமிக்கு சூட்டப்படும் மலர்களின் நறுமணமும் ஆராதனையின் போது எரியும் கற்பூரத்தில் இருந்து வெளிப்படும் நறுமணமும் நமக்கு ஆனந்தத்தை அளிக்கின்றன. நமது சூட்சும உடலின் ஒளியை மேம்படுத்துகின்றன. கர்ப்பகிரகத்தில் நிலவும் இது போன்ற பல சக்திகளின் தாக்கம் மூலவர் சிலை, செப்பு தகடுகள் மற்றும் அங்கு பயன்படுத்தப்படும் உலோக பாத்திரங்கள் போன்றவற்றிலிருந்து வெளிப்படும் பாசிட்டிவ் எனர்ஜியால் மேலும் அதிகரிக்கின்றன. பூஜைகளின் போது விக்கிரகத்தை நீராட்டி புனிதப்படுத்த உபயோகப்படுத்தப்படும் அபிஷேக தீர்த்தம் சாதாரணமான நீர் மட்டுமே அன்று. இந்த நீர் ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, துளசி, லவங்கம் ஆகியவை சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட கலவை. இந்த நீரால் விக்கிரகம் நீராட்டப்படும் போது அந்த நீர் காந்த அலைகளால் சக்தி பெற்று நோய் தீர்க்கும் மருத்துவ குணங்களை அடைகிறது. தவிர அந்த சுவையான நீரில் இருக்கும் லவங்கம் பற்களை காக்கிறது. குங்குமப்பூவும் துளசியும் இருமல், சளி போன்றவற்றிலிருந்து காக்கின்றன. ஏலக்காய், பச்சை கற்பூரம் போன்றவை வாயை தூய்மைப்படுத்தி மணக்க வைக்கின்றன. பல வகையிலும் சக்தியூட்டப்பட்டிருக்கும் இந்த தீர்த்தம் நம் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் மருந்தாகவும் திகழ்கிறது என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே இது பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இதனால்தான் அன்றாடம் கோயிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருப்பவர்களின் ஆரோக்கியம் மேம்படும். இவ்வாறு பல நோய்களை அண்டவிடாமல் தடுக்கும் காரணத்தாலேயே நம் அனைவரையும் தவறாமல் கோயிலுக்கு சென்று கடவுளை வணங்குமாறு நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இதனால்தான் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் உரித்தான கடவுள் என ஒரு சில கடவுள்களை குறிப்பிடுவதும் இந்த அடிப்படையில்தான். ஒவ்வொரு ராசிக்காரரும் அவரவருக்கு என்று குறிப்பிடப்படும் கடவுள் எழுந்தருளியிருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வணங்கும்போது அந்த சன்னிதானத்திலிருந்து வெளிப்படும் பாசிட்டிவ் எனர்ஜியை அந்தந்த ராசிக்காரர்கள் எந்தவித முயற்சியும் இன்றி தாங்களாகவே உள்வாங்கிக் கொள்வார்கள். அது அவர்களுக்கு மிகவும் நல்லது. இனி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உகந்த தெய்வங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். மேச ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்களை பற்றி பார்த்தோமானால், மேச ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக முருகனை வணங்குவது நல்லது. அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு முருகன் கோயிலை தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணலாம். முருகனுக்கு பூசம் மற்றும் கிருத்திகை ஆகிய இரு நட்சத்திரங்களும் மிகவும் சிறப்பானவை. ஆகவே கிருத்திகை நட்சத்திரம் அல்லது பூச நட்சத்திரம் வரும் நாட்களிலோ மேச ராசிக்காரருடைய ஜென்ம நட்சத்திர நாளிலோ சுவாமிமலை, திருச்செந்தூர், திருத்தணி போன்ற அறுபடை ஆலயங்களில் ஏதேனும் ஒன்றுக்கு சென்று அங்கே நடக்கும் விசேஷ பூஜைகளில் கலந்து கொள்ளலாம். விசேஷ பூஜைகளில் கலந்து கொள்ள இயலாவிட்டால் மேச ராசிக்காரர்களுக்கு முருகன் அருளால் எல்லா விதமான செல்வங்களும் செல்வாக்கும் கட்டாயம் தேடி வரும். அறுபடை வீடுகளில் ஏதேனும் ஒரு வீட்டுக்கு சென்றுதான் முருகனை வழிபட்டாக வேண்டும் என்னும் கட்டாயம் ஒன்றுமில்லை. வீட்டுக்கு அருகிலேயே அமைந்திருக்கும் சிவாலயத்துக்கு சென்று அங்கு எழுந்தருளி இருக்கும் முருகனை அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். மேலும் மேச ராசிக்காரர்கள் கந்தசஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணமாக சொல்லலாம். திருப்புகழை விட சிறந்த மந்திரம் வேறு எதுவும் இல்லை. அதையும் பாராயணமாக சொல்லலாம். இவையெல்லாம் பழக்கமில்லையே, நாம் இவற்றில் ஏதாவது ஒன்றை பாராயணமாக சொல்லாவிட்டால் நமக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்காதோ என்று எண்ணி யாரும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்தையும் மறந்து மனதில் முருகனின் திருப்பாதங்களை பற்றி மனதார வணங்கினாலே போதுமானது. கருணை கடலான கந்தன் அருள்பாலிப்பான். விசேஷமாக வழிபட வேண்டிய தலங்கள் எது என்று பார்த்தோமானால், காட்டெழில் நிறைந்த கர்நாடகத்தில் குமார பர்வதமானது புராண காலத்திலிருந்தே புகழ்மிக்க புனித கஷேத்திரம். இங்குதான் தாரகாசுரனையும் சூரபத்மனையும் பத்மாசுரனையும் அல்லல்கள் அளித்த அசுரர் அநேகரையும் சண்முகன் சம்ஹாரம் செய்தான் என்றும், அசுரரை அழித்த பின் தனது வாளையும் மற்றைய ஆயுதங்களையும் குமாரமலைக்கு அருகில் ஓடிய நதி நீரில் தூய்மைப்படுத்தினான் என்றும் கூறப்படுகிறது.
அந்நதி அன்றிலிருந்து குமாரதாரா என்றழைக்கப்பட்டது. அல்லல்கள் நீங்கி ஆனந்தம் அடைந்த மக்கள் தங்களை காத்த தலைவன் குமாரசுவாமிக்கு முடிசூட்டினர். குமார பர்வதத்தில் கொலு வீற்றிருக்க செய்தனர். இங்கிருக்கும் லிங்க தேவரை வணங்கிவிட்டு பிரகார வலம் வந்தால் நேர் பின்னால் கந்தனின் கருவறை. இங்கே எறும்பு புற்றுதான் பிரதான தெய்வமாக கொண்டாடப்படுகிறது. புற்றுக்கு முன்னால் மயில் மீது அமர்ந்திருக்கும் சுப்பிரமணியரும் அவருக்கு கீழே வாசுகி நாகமும் அதற்கும் கீழே சேஷ நாகமும் உலோக சிற்பங்களாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தீபங்களின் ஒளியில் சுப்பிரமணியர் ஒளிர்கிறார். சந்நிதி வாசலில் ஆனந்தமான அமைதியின் ஆட்சி. புற்று மண் இந்த தலத்தின் புனிதமான பிரசாதம். இந்த பிரசாதமானது ஒவ்வொரு கார்த்திகை ஏகாதசி அன்றும் தூப தீப ஆராதனைகளுக்கு பிறகு அர்ச்சகர்களால் எடுக்கப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. ஆலயத்தில் அங்க பிரதட்சணம் செய்தாலும் குமாரதாரா நதியில் மூழ்கி எழுந்தாலும் தோல் வியாதிகள் நீங்குகின்றன. வாழ்நாளில் ஒரு முறையாவது குக்கே சுப்பிரமணியரை தரிசித்து அவனது அருள்மழையில் நனையுங்கள். நிறைவான வாழ்க்கை வாழுங்கள். மேசராசிக்காரர்கள் அடுத்ததாக வணங்கக்கூடிய விசேஷமான திருத்தலம் எதுவென்று பார்த்தோமானால், திருவண்ணாமலையை சுற்றி வலம் வருவது கிரிவலம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வாறு கிரிவலம் வரும்போது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம் ஆகிய எட்டு லிங்க பெருமான்கள் கோயில் கொண்டிருப்பதை காணலாம். இந்த அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொன்றும் எட்டு திசைகளில் ஒவ்வொரு திசைக்கும் காவல் தெய்வங்கள். இந்த எட்டு திசை காவலர்களும் அவரவர் திசையில் லிங்கங்களை அமைத்து சிவனை வழிபட்டார்கள். இந்த எட்டு லிங்கங்களும் வெவ்வேறு ராசியின் அதிபதிகள். அவரவர் நட்சத்திரம் ராசிக்கு உரிய லிங்கத்தை வழிபட்டால் நலம் உண்டாகும். அஷ்டலிங்கங்களில் தென்கிழக்கு திசையின் காவலராகிய நிருதீஸ்வரரால் வழிபடப்பட்ட நிருதி லிங்கம் மேச ராசிக்காரர்களுக்கு உகந்தது. மேச ராசிக்காரர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசித்து வணங்கினால் அவரது அருளால் வாழ்க்கை மிகவும் வளமாக அமையும். நிருதிலிங்கத்தை தரிசிப்பதற்கு கிரிவல பாதையிலிருந்து சற்றே உள்ளே நடந்து செல்ல வேண்டும். நிருதி தேவன் அருணாசல மலையை வலம் வந்து கொண்டிருந்த போது ஓர் இடத்தில் குழந்தையின் ஒலி கேட்டது. கூடவே ஒரு பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்டது.
திகைத்து போன நிருதி அங்கே நின்று சிவபெருமானை வழிபட்டார். அப்போது அவர் எதிரே தோன்றியதுதான் அஷ்டலிங்கங்களின் வரிசையில் நான்காவதாக எழுந்தருளி இருக்கும் நிருதி லிங்கம். குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் இந்த லிங்கத்தை வழிபட்டால் விரைவில் மழலை பாக்கியத்தை பெறுவார்கள் மற்றும் சாபங்கள் தோஷங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த வடிவம் இது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.